சாஸ்திர ரீதியான சம்பிரதாயமான பாடல்கள் இடம்பெற்ற PU Chinnappa, Thyagaraja Bhagavathar, TR Mahalingam காலத்தில் இருந்து திரை இசை மக்கள் இசையாக மாற ஆரம்பித்த காலகட்டத்தில் திருச்சி லோகநாதன், சிதம்பரம் ஜெயராமன், கண்டசாலா என்று இருந்த வரிசையில் TMS வருகிறார். இவருக்கு முன்பு யார் யாரோ சிவாஜிக்கும் அவருக்கும் பின்னணி பாடியிருந்த போதிலும், அட இவருக்காகத்தானே தமிழ் திரையுலகம் காத்திருந்தது என்பதைப் போல வாரி அணைத்துக் கொண்டது இவரை. இவருடைய ஆட்சிக்காலம் ஆரம்பித்த அன்றிலிருந்து இன்று வரை இவருக்கு இணையான முழுமையான இன்னொரு ஆண் பாடகர் தமிழில் வரவில்லை, வரவில்லை, வரப்போவதும் இல்லை. முகமது ரஃபியை பார்த்துத்தான் தமது பாடும் பாணியை இவர் வடிவமைத்துக் கொண்டார் என்று சொல்லப்படுவது உண்டு. பாகவதரின் பாடும் பாணிதான் ஆரம்பத்தில் என்னுடையது என்று இவரே சொல்லியிருப்பதும் உண்டு. இங்கிருந்து கொஞ்சம் அங்கிருந்து கொஞ்சம் என்பதாக சிறந்த விஷயங்களை சில இடங்களில் இருந்து பெற்றிருக்கலாம். ஆனால் பிற்பாடு அதே முகமது ரபி பின்னாளில் இவரை பார்த்து வியந்திருக்கிறார். இவரது சில பாடல்கள் இந்தியில் படமாக்கப்பட்ட போது அவற்றை பாட நேர்ந்த சமயங்களில், அடே அப்பா, இந்த மாதிரி பாட என்னால் முடியாது, இந்த ஆலாபனையெல்லாம் பாடினால் நான் செத்தே போய்விடுவேன் என்று முகமது ரபி சொன்ன சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கின்றன. அவர்கள் இருவரையும் கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சேர்ப்பவன் இந்த TMS தான். இந்த TMSஇன் குரலால் தான் அவர்கள் அறியப்படுகிறார்கள். அவர்களின் முகவரியே என்னுடைய குரல்தான் என்பர். இன்னும் ஒருபடி மேலே சென்று அவர்கள் இருவரும் என்னால் தான் புகழ் பெற்றார்கள் என்பர். இந்த தொனியில் தான் பேசுவார். அவருக்கு வாய் நீளம் அதிகம்தான். தம்மை பற்றி மிக அதிகமாக அவரே பேசிக்கொள்வார் என்பதுதான் அவரிடம் இருந்த ஒரே குறை. அவர் பேசுவதை கேட்கக்கூடாது, பாடுவதை மட்டுமே கேட்க வேண்டும் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட பேச்சுகள் சிவாஜியை அசைத்து பார்ப்பதில்லை. அவர் என்றைக்கோ அதனையெல்லாம் கடந்து விட்டிருந்தார். சில சம்பவங்கள் சொல்லுவார்கள். சிவாஜி அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அவருடன் நடித்துக் கொண்டிருந்த நடிகர் அசோகனும் நகைச்சுவை நடிகர் தேங்காய் சீனிவாசனும் திமுகவை சேர்ந்த பேச்சாளர்கள். இவர்கள் அவ்வப்போது நிறைய கூட்டங்களில் பேசுவார்கள். எல்லா கூட்டங்களிலும் சகட்டு மேனிக்கு சிவாஜியை போட்டு தாக்குவார்கள். மறுநாள் காலையில் படப்பிடிப்புக்கு வந்து சிவாஜியின் படத்தில் அவருடன் நடிப்பார்கள். ஒரு முறை அப்படித்தான் இவர்களில் யாரோ ஒருவர் மிகவும் தரம் தாழ்ந்து சிவாஜி பற்றி பேசிய பேச்சு அன்றைய பேப்பரில் வந்துவிட்டது. நிச்சயம் இந்த பேச்சை பார்த்தால் சிவாஜி குதித்தெழுவார், படத்திலிருந்து அவரை தூக்கி விடுவார், எப்படியும் ரீஷூட் தான் செய்ய வேண்டியிருக்கும் என்ற பதட்டத்துடன் இருந்திருக்கிறார்கள். சிவாஜி வந்தவுடன் கையை பிசைந்து கொண்டு அவரை வேண்டுமானால் நீக்கிவிடலாம், வேண்டுமானால் ரீஷூட் பண்ணிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏப்பா என்ன ஆச்சு என்றாராம் சிவாஜி. இல்லை, உங்களை பற்றி இப்படி பேசி அது பத்திரிகையிலும் வந்திருக்கு என்று இழுத்திருக்கிறார்கள். மௌனமாக அந்த பத்திரிகை வாங்கி பார்த்த சிவாஜி ஒரு சின்ன புன் முறுவலுடன், அவன் நம்மளை பத்தி இப்படி பேசியிருக்கானா, அரசியல்ல அவனுடைய வயிற்று பொழைப்பு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசியிருக்கான். நம்ம பத்தி இப்படி பேசி பொழைக்கிறான்னா பொழைச்சிட்டு போறான், அதுக்காக அவனுடைய மெயின் வருமானத்துல எதுக்கு கைய வைக்கணும், அவன் வயிற்றுல எதுக்கு அடிக்கணும், அவனே இருந்துட்டு போறான், விட்டுருங்க என்று சொல்லிவிட்டாராம். ஆனால் அந்த பிரபல நடிகரிடம் இதெல்லாம் நடக்காது. அவரை பற்றி சின்னதாக கமெண்ட் அடித்தவன் கூட அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும்.
கண்ணதாசனுக்கும் அவருக்குமான கருத்து வேறுபாடுகள் வந்தபோது கண்ணதாசனை ஒழித்துக்கட்ட அவர் செய்த வேலைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இவர்களுடைய கருத்து வேறுபாட்டால் முழுமையாக லாபம் பார்த்தவர் வாலிதான். அந்த நடிகரின் அரசியல், திரைப்படம் மற்றும் பொது வாழ்க்கையில் அவர் முழுமையாக தோல்வி அடைந்தது கண்ணதாசனை ஒழித்துக்கட்டும் விஷயத்தில் மட்டும்தான். கடைசியில் அவரை வேறு வழியாக சமாதானப்படுத்தி தம்முடன் சேர்த்துக் கொள்ளும் விதமாகத்தான் அவரை தேடிச் சென்று அவருக்காக அரசவை கவிஞர் பதவி வழங்கி சமாதான உடன்படிக்கை போடப்பட்டது. இதே கண்ணதாசனுடன் சிவாஜிக்கும் பலமுறை கருத்து வேறுபாடுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆரம்ப காலத்தில் மட்டும் ஒரு சில படங்களுக்கு கண்ணதாசன் வேண்டாம் என்று சொல்லியிருந்தார் சிவாஜி. ஒரு முறை சமாதானமான பிறகு அவ்வளவுதான். கவிஞர்தான், கண்ணதாசன் தான், செட்டியார் தான். எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு இருப்பது நிஜம்தான். ஆனால் அது வேறு, தொழில் வேறு. இந்த தொழிலில் அவருக்கு இணையா இங்கே யாருமே கிடையாது. நான் பேசலைன்னா என்ன, என்னுடைய படத்துக்கு கவிஞர் தான் பாட்டு எழுதணும். வேறு ஏதோ காரணங்களால் அவர் இல்லைன்னா, கிடைக்கலைன்னா, வேணும்னா நீங்க வேற யாராவது வச்சு பாட்டு எழுதிக்குங்க என்பார் சிவாஜி. TMSக்கு பதிலாக ஒரு மாற்றை கொண்டு வருவது என்பதில் திரைப்படத்துறையும் ஒரு கட்டத்தில் MSVயும் கூட உறுதியாக இருந்திருக்கிறார்கள். அந்த பிரபல நடிகர் இன்று TMS வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். சிவாஜியை நாம் சமாதானப்படுத்திக் கொள்ளலாம் என்று முதன் முதலாக வேறு ஒருவரை பாட வைத்து ஒரு பாடலை பதிவு செய்து விட்டார்கள். சிவாஜியிடம் பாடல் போட்டு காட்டப்படுகின்றது. பாடலை கேட்ட சிவாஜி முகம் சிவக்கின்றார். யாரை கேட்டு இப்படி செஞ்சீங்க என்று சொல்கிறார். TMS ஏன் இல்லை என்பதற்காக காரணங்கள் வண்டி வண்டியாக அவரிடம் சொல்லப்படுகின்றன. இனிமேல் இப்படித்தான், இவர்தான் அல்லது வேறு புது பாடகர்கள் தான் என்று அவரிடம் சொல்லப்படுகின்றது. ஆனாலும் அவர் சமாதானம் அடையவில்லை. என்னமோ பண்ணிட்டு நாசமா போங்க, ஆனா நான் முடிவெடுத்தது எடுத்ததுதான். அடுத்த பாடலுக்கு எப்படி அப்படிங்கிறத அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த பாட்டுக்கு TMS இல்லாத குரலுக்கு நான் பாடி நடிக்க போறது இல்லை. அந்த பாடல் அது பாட்டுக்கு ஒலிக்கட்டும், நான் நடிச்சு கொடுக்கிறேன், ஆனா வாயசைக்க மாட்டேன், அப்படியே எடுத்துக்குங்க என்று தீர்மானமாக சொல்லிவிடுகிறார். கடைசியில் பாடலின் குரலுக்கு வாயசைக்காமலேயே புதிய பாடகரின் குரல் படமாக்கப்படுகின்றது. அந்த அளவுக்கு TMSின் குரலை நேசித்தவர் சிவாஜி. ஒரு சிலரை இங்கே மிகவும் உயர்த்தி சொல்வதால் மற்ற கலைஞர்களின் ரசிகர்கள் கோபித்துக் கொள்ள நேரலாம். அது இங்கே முக்கியமில்லை. சில உண்மைகள் தெரியப்படாமல் தனியே அனாதையாக கிடக்கின்றன. சிலவற்றை சொல்வதற்கு ஆட்கள் இருப்பதில்லை. அதனாலேயே அவரவர்களுக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு காலம் தள்ளுகிறார்கள். தங்களுக்கு தெரிந்ததுதான் முழு முதல் உண்மையானது என்று தவறாக நினைத்துக் கொண்டு விடுகிறார்கள். இணையத்தில் அவர்களுக்கு என்னென்ன படிக்க கிடைக்கின்றதோ அவை மட்டும்தான் உண்மை என்று நினைக்கிறார்கள். இணையத்தின் பதிவுகளுக்கு வராமல் இன்னமும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கின்றன என்பது பாவம் அவர்களுக்கு தெரிவதில்லை. இவர்களுடைய வட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை வைத்துக் கொண்டுதான் இவர்களுக்குள் அபிப்பிராயங்கள் உருவாகின்றன. பரிதாபம் என்னவென்றால் இவர்களுடைய வட்டங்கள் மிக மிக சிறியவையாக இருக்கின்றன. பத்மினியும் வைஜந்தி மாலாவையும் தெரியுமா என்று கேட்டால் கோபம் வருகின்றது. இயக்குனர் என்றால் இவர்களுக்கு தெரிந்தது மணிரத்னம். ஸ்ரீதரையும் பீம்சிங்கையும் நாகராஜனையும் தெரியவில்லை என்பதை இவர்கள் ஒரு இழப்பாகவே கருதுவதில்லை. ஒளிப்பதிவாளர் என்றால் இவர்கள் அறிந்தது PC Sriram தான். அங்கிருந்துதான் கணக்கை துவக்குகிறார்கள். வின்சென்ட்டையும் மார்க்கஸ் பார்ட்லேயையும் மஸ்தானையும் கர்ணனையும் இவர்களுக்கு தெரிவதில்லை. இசை என்றால் இளையராஜாவில் இருந்துதான் கணக்கு ஆரம்பிக்கின்றது. வேடிக்கை என்னவென்றால் இந்த கணக்கு மட்டும் அத்துடனேயே நின்றும் விடுகின்றது. ஜி ராமநாதனையோ CR சுப்பாராமனையோ MS Subbaiah நாயுடுவையோ விஸ்வநாதன் ராமமூர்த்தியையோ KV மகாதேவனையோ இவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. அதே போல பின்னணி பாடகர் என்றால் இவர்களை பொறுத்தவரை வெறும் SP Balasubramaniam மட்டும்தான். பாடகி என்றால் எஸ் ஜானகி மட்டும்தான். இந்த சின்ன சின்ன வட்டக்காரர்கள் மொத்த மக்கள் தொகையில் ஒரு 10% கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் சொல்வது மட்டும் ஏன் அல்லது எப்படி பிரதானமாக தெரிகின்றது என்றால் இந்த சின்ன வட்டத்தின் கையில் தான் இணையங்கள் இருக்கின்றன. இவற்றை பத்திரிகைகளும் இவர்களுடைய வட்டத்தில் இருந்துதான் வெளிவருகின்றன. நல்ல வேளையாக விகடன், குமுதம், கல்கி போன்ற பத்திரிகைகள் இன்னமும் பெரும்பாலான வாசகர்களை கொண்டவையாக இருப்பதாலும் சில தொலைக்காட்சிகளில் விஷயம் தெரிந்தவர்கள் இருப்பதாலும் கருத்து பேரழிவு பெருமளவில் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சரி, விஷயத்துக்கு வருவோம். தமிழில் எத்தனை பாடகர்கள் வந்தாலும் சரி, அவர்களால் TMSக்கு மாற்றாக ஒரு நாளும் வர முடியாது. இளையராஜா சொல்லியிருப்பது போல தமிழின் ஒரே ஆண் குரலுக்கு சொந்தக்காரர் அவர்தான். அவருக்கு பின்பு AM ராஜாவின் PBSஇன் குரலுக்கு மாற்றானவர்களாகத்தான் KJ ஜேசுதாசும் SPBயும் வந்தார்களே அன்றி TMSக்கு மாற்றாக ஒருவரும் வரவில்லை. ஒரு வாரத்தில் மலேசியா வாசுதேவன் இருந்தார். தொல்காப்பியன் காலம் தொடங்கி வள்ளுவன் சங்க காலம் என்று இந்த நாள் வரைக்கும் சீரிழமை கொன்றாத தமிழ் என்றெல்லாம் பேசுகின்றோம். அந்த தமிழை சரியாக எழுதவும் பேசவும் சரியாக உச்சரிக்கவும் நாதியற்று போய் இருக்கின்றோம். 8 கோடி தமிழரில் தமிழை சரியாக உச்சரிக்க பிரபலமானவர்களில் மொத்தமே ஒரு 100 பேர் இருந்தார்கள் என்றால் அது மிகவும் அதிகமாக தெரிகின்றது. கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். திரைப்படத்துறையில் தமிழை சரியாக உச்சரித்தவர்கள் வசனத்தில் சிவாஜி கணேசன், பாடலில் TM Soundararajan 2 பேர் மட்டுமே. உடனே SSR உச்சரிக்கவில்லையா, பாடல்களில் சீர்காழி சரியாக உச்சரிக்கவில்லையா என்றெல்லாம் கேட்டு சண்டைக்கு கிளம்ப வேண்டாம். இவர்களுடைய உச்சரிப்பில் எல்லாம் தவறு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவுதான். தவறுகள் இல்லை என்பது மட்டுமல்ல, தரம் என்பதும் தரசுத்தம் எவ்வளவு என்பதும் கூட இங்கே முக்கியம். அதனால் உச்சரிப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும், எது மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் சான்று வேண்டும், சாட்சி பகர வேண்டும், பாடம் நடத்த வேண்டும், பெருமைப்பட வேண்டும் என்றெல்லாம் பார்த்தால் சிவாஜி தான், TMS தான். இதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. சிவாஜி அளவுக்கும் TMS அளவுக்கும் உச்சரிப்புடன் கூடவே பாவமும் உணர்ச்சியும் வெளிப்படுத்தும் நடிகரும் பாடகரும் நடிகரும் சரி பாடகரும் சரி இன்னமும் யாரும் வரவில்லை, வரப்போவதும் இல்லை.
சிவாஜியையும் இன்னும் சிலரையும் இங்கே திரும்ப திரும்ப பேசுவதற்கு காரணங்கள் இருக்கின்றன. 70க்கு முந்தைய தலைமுறையைச் சேர்ந்த அத்தனை கலைஞர்களுமே சுயமாக வந்தவர்கள். சிவாஜியை எடுத்துக்கொண்டால் அந்த கலைஞன் புதிது புதிதாக யோசித்து குறைந்தபட்சம் ஒரு 60-70 பாத்திரங்களையாவது புதிதாக செய்திருப்பார். வஉசியாக நடிக்க அவருக்கு அதற்கு முன்பு மாதிரி பார்த்து கொள்ள எந்த படமும் கிடையாது. கட்டபொம்மனாக நடிக்க மாதிரி படம் பார்க்க கிடையாது. சிவபெருமானும் தர்மியும் பேசிக்கொள்ளும் காட்சியை எந்த படத்தை பார்த்து நடித்திருப்பார்? பராசக்தி, மனோகரா, திரும்பிப்பார் வசனங்கள் பேச எந்த படம் பார்த்து கற்றுக்கொண்டிருப்பார்? கணவனாக, அண்ணனாக, தம்பியாக, வேலைக்காரனாக, மேனேஜராக, நண்பனாக, இன்னும் என்னென்னவோ வேடங்கள் முதன் முதலாக அவர் செய்து வைத்துவிட்டு போனவையாக இருக்கின்றன. இவை அத்தனையும் இயக்குனர், கதாசிரியர், நடிகர் என்ற கூட்டு முயற்சியில் வெளிப்பட்ட கலை வடிவங்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆனால் இவருக்கு பின்பு வந்தவர்களுடைய படங்கள் அப்படி அல்ல. அவர்களுக்கு மாதிரி பார்த்து கொள்ள ரெஃபரன்ஸுக்கு சிவாஜியின் படங்களே கூட வேண்டிய அளவு இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சீடிக்கள் கிடைக்கின்றன. அதை பார்த்து பண்ண வேண்டியதுதான். அல்லது அவற்றை பார்த்துவிட்டு அதிலிருந்து எந்தெந்த வகையில் மாறுதல் செய்து கொள்ளலாம் என்று பார்த்து கொள்ள வேண்டியதுதான். அதிலும் சிவாஜி காலத்தில் எல்லாம் ஒரு காட்சி நன்றாக வந்திருக்கிறதா, அதனை அப்படியே விட்டுவிடலாமா, இல்லை மாற்றி செய்யலாமா என்றெல்லாம் சரிபார்த்து கொண்டு செய்வதற்கான வசதியெல்லாம் இருக்கவில்லை. மூவியாலாவில் போட்டு பார்த்த பிறகுதான் தெரிய வரும். இப்போது அப்படி அல்ல. ஒரு காட்சி எடுத்தவுடன் அப்போதே ரிவைண்ட் செய்து பார்க்க வேண்டியது. சரியாக வரவில்லையா திருப்பி எடுக்க வேண்டியது. இந்த மாதிரி எத்தனை தடவை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அதனால் இன்றைய நடிகர்களை சிவாஜியோடெல்லாம் ஒப்பிட்டு பார்ப்பதே அயோக்கியத்தனம். TMS குரலில் உள்ள அருமை பெருமைகளை இங்கே விவரித்து சொல்லிக் கொண்டிருப்பது வீண் வேலை. இவருடைய குரலை கேட்டவுடன் சிவாஜியை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அற்புத கலையை அவர் மட்டுமே செய்தார் இல்லையா? அதுவே போதும். இனி எந்த ஒரு பாடகரும் யாருக்கும் இதனை செய்யப்போவதும் இல்லை, செய்யவும் முடியாது. எந்த கலைஞனாக இருந்தாலும் புகழ் சரிவு ஏற்படவில்லை என்றாலும் ஆடிக்கொண்டிருக்கும் அரங்கத்தை விட்டு இறங்க வேண்டிய தருணம் வந்தே தீரும். இந்த மகா கலைஞனுக்கும் வந்தது. நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிற மாதிரி இளையராஜாவின் வருகைக்கு பின்பு TMS ஒதுக்கப்பட்டார் என்று சொல்லுவது தவறு. அதற்கு முன்னாலேயே MSV காலத்திலேயே அவரது சரிவு ஆரம்பம் ஆகிவிட்டது. MS விஸ்வநாதனுக்கும் TMSக்கும் என்ன மனத்தாங்களோ தெரியவில்லை. MS விஸ்வநாதனை இவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்ட ஆரம்பித்தார். பி சுசீலா இவருடன் டூயட் பாடுவதை விரும்பவில்லை, இவருடன் சேர்ந்து பாட மறுக்கிறார் என்று கூட சொல்லப்பட்டது. அதற்காகவே SPBக்கும் ஜேசுதாசுக்குமான வாய்ப்புகள் அதிகமாயின. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்பது தெரியவில்லை. ஆன்மீக பக்தரான TMS இதற்கு வேறு காரணங்கள் சொல்ல ஆரம்பித்தார். நான் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறு ஒருதலை ராகம் படத்தில் பாடியதுதான்.
நான் ஒரு ராசியில்லா ராஜா என்று பாடினேன். அன்று முதல் என்னுடைய ராசி என்னை விட்டு அகன்று போனது. அதாவது பரவாயில்லை, அதே படத்தில் என் கதை முடியும் நேரம் இது என்று நானே எனக்கு அறம் பாடிக்கொண்டேன். இந்த பாடல்தான் என்னுடைய திரை வாழ்க்கையையே முடித்துவிட்டது என்றார். அப்படியே நம்பவும் செய்தார் அவர்.